HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? எரிவிலாம். ஆனால் ஏசி என்ன மாதிரி
நல்ல எடுவான் போல.
இதை கொடுக்கா.
எவ்வளோவா?
இது இப்போ வருதுடா, அப்புறம் சொல்கிறேன் நான், சரியா? HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? எரிவிலாம், மாவட்டம் மட்டக்களப்பு மச்சான். இஞ்சால பாரு, கட்டின இந்த பெரிய பங்களா ஒன்று கொடுக்க போகிறாங்களா மச்சான், விற்க போட போகிறோமா. அதாவது இது வந்து எரிவில் அங்கேருந்து வர அங்கால போனால் மச்சான் பட்டிருப்பு சந்தி. பட்டிருப்பு சந்திலேருந்து இங்கே வர போனால் ஒரு 250 மீட்டருக்கு மச்சான். அங்கால போனால் குருமம்பள்ளியாம், சரியா? எதுக்கும் நம்ம கடைக்கு இந்த இடத்துக்கு போவோம் மச்சான். உள்ளுக்கையெல்லாம் காட்டணும். எத்தனை அடி நீளத்தில் எடுத்திருக்காங்க, எத்தனை அடி நீளத்தில் கட்டியிருக்காங்க. நிறைய ரெண்டு கட்டிருக்கு மச்சான், மேலேயும் கட்டலாமாம், சரியா? இது காணி சொல்ல போனா மச்சான் கிட்டத்தட்ட 41 பேஜ் மச்சான். நீளத்தில் வந்து 150 அடி, அகலத்தில் வந்து 75 அடி, 75 அடி. வாங்கலாம், உள்ளுக்கு போய் பார்ப்போம், சரியா? கடையை பாருங்க மச்சான், முன்னுக்கு மட்டும் வேலி ஓட்டிக்காங்க. ஏன்னாடா வேலைப்பாடு முடியலை தானே, வேலைப்பாடு முடிஞ்சால் தானே செய்யலாம். ஆனால் வளைச்சி மதில் அடிச்சுக்காங்க. ஓ மச்சான், இதில் பாருங்க, எதுக்கு முன்பக்கம் பார்ப்போம், இஞ்சாலையும் பார்ப்போம் எப்படி கடை ஓட்டுருக்காங்கன்ட்டு. கடை கட்டுன மாதிரி தான் இருக்கணும் மச்சான். இந்த இருக்கான் கரண்ட் போட்டி என்ன ஆகுது, கமராவாம கமரா மச்சான். பின்னால் மதில், சரியா? பின்னால் மதில்னு சொன்னால் 3 அடி கேப்பில் இருக்கு கடை. இது வந்து மச்சான் அகலத்தில் 8 அடி, சரியா? நீளத்தில் அப்படியே போகுது மச்சான் 60 அடி. பின்னால் ரூம் இருக்கு மச்சான், பாத்ரூம் இருக்கு. அது இடையில மறைச்சிருக்காங்க, சரியா? உங்களுக்கு தேவையான அடுக்கலாம். மேலே பாருங்க 12 அடி உயரத்தில் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு கடைக்கும் அடிக்கணக்கில் போட்டிருக்காங்க மச்சான். இது ஒரு 10 அடி, இது 9 அடி மச்சான் அகலத்தில், சரியா? அதே மாதிரி இது நீளத்தில் போகுது 60 அடி. இதுக்கும் பின்னால் ரூம் பாத்ரூம் அதுக்கேற்ற மாதிரி வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவையான எடுக்கலாம், கடை கடையாகவும் எடுக்கலாம், சரியா? அடுத்தது வந்து பாருங்க மச்சான், இது வந்து ரெண்டாக எடுத்திருக்காங்க மச்சான், ஓப்பன். அதாவது அகலத்தில் வந்து 24 அடி, சரியா? 24 அடி. இதில் வந்து பாருங்க, நடுவில் பீம் தெரியுது, தூண் மேலுக்கு பாருங்க மச்சான், அப்படி அடிச்சிருக்காங்கட்டு. இந்த ரெண்டு கடைக்கும், இந்த ரெண்டு கடையில் இது ஒரு கடை தான். அதுக்கேற்ற மாதிரி இஞ்சாலும் ஒரு வழியாக வச்சிருக்காங்க மச்சான். இந்த மச்சான் பின் கடைக்கு ஏற்ற மாதிரி இஞ்சால பாத்ரூம் ரூம் அந்த மாதிரி பெரிய ரூம் இருக்கு மச்சான். உங்களுக்கு தேவையாண்டா அப்படியே ஃபுல்லாக அடுக்கலாம் 60 அடி நீளத்தில். இது வந்து 20 கடை, இந்த வழியாலையும் போகலாம் மச்சான் மேலுக்கு, சரியா? இதுக்கு பக்கத்தில் ஒரு கடை இருக்கு, அது வந்து 11 அடி அகலத்தில் இருக்கு. வாங்க வாப்ப முடையில பாருங்க மச்சான், பீம் எப்படி போட்டிருக்கு, நல்லா போட்டிருக்கான். மேலுக்கு பாருங்க, சட்டப்படி அடியான். இஞ்சால பார்ப்போம். இது வந்து இது வந்து மச்சான் அகலத்தில் 11 அடி, சரியா? இது வந்து நீளத்தில் 60 அடி போகுது. வாங்கலாம் பார்ப்போம். 60 அடி நீளமா. இதுக்கு பின்னாலே ஒரு பெரிய ரூம் ஒன்று இருக்கு மச்சான். கடைக்காராக்களுக்கு ரூம் தேவைதானே. பின்னாலே ஒரு ரூம் இருக்கு பார்த்தீங்களா? சட்டப்படி அப்படியே வாங்க மச்சான், மேலுக்கு பார்ப்போம், பிரச்சனை இல்லை. இஞ்சால வந்து பாருங்க, இஞ்சால வந்து பாருங்க. இதில் கடற காணி தானா, சரியா மச்சான்? இது வந்து 41 பேஜ். அதாவது இப்போ நிறைய தென்னை மரம் இருக்கு, 19 தென்னை மரம் இருக்கு மச்சான், சரியா? கிணறு இருக்கு, டெம்பரியா வீடும் இருக்கு. இஞ்சால வாங்க, கிணறு இருக்கு, சரியா? கிணறு இருக்கு, டெம்பரியா வீடும் இருக்கு மச்சான், சகல வசதியும் இருக்கு. இஞ்சால பாருங்க, டொய்லெட் இருக்கு, சரியா? டொய்லெட் இருக்கு, நிறைய தென்னை மரம் இருக்கு மச்சான். எதுக்கு நம்ம வளைச்சி பார்த்தாச்சானே காணிய கடையை காட்டுறேன்டா பெரிய ஒரு இடம் மச்சான். அது மேலுக்கு ரெண்டு தட்டு, மேலுக்கு ஒரு தட்டு கிடக்கு மச்சான். வளைச்சி சன்செட் அடிச்சுக்காங்க பாருங்க, சன்செட்டை எப்படி தெரியுதா? எதுக்கு நம்ம மேலுக்கு வெளிப்படியால் ஏறி வருவோம், சரியா? வெளிப்படியால் ஏறி அடுத்த தட்டுக்கு உள்படியால் ஏறுவோம். நாங்கள் இந்த பக்கம் பெரிய கேப் ஒன்று இருக்கு மச்சான், ஒரு 12 அடி கேப் பாருங்க, இடம் ஒன்று இருக்கு. இந்த அலையும் தென்னை மரமா, அந்த பின்பக்கமும் மதில் போட்டிருக்கு, சரியா? பின்பக்கம் மதில், இந்த பக்கம் இந்த சைட்லேயே மதில், அந்த சைட்லேயே மதில், முன்னுக்கு மட்டும் மதில் இல்லை, சரியா? இந்த சீடிப்படி ஒரு பீமண்டு போட்டிருக்காங்க, தூணொண்டு, தெரியுதா? எதுக்கு நம்ம மேலே போவோமா? வாங்கலாம் பா, இதுக்கும் ஒரு படி போடணும் போல ஆயிக்கணும் மச்சான். வாங்கலாம், மேலுக்கு போவோம். அதே மச்சான், நிறைய படியா, நல்ல உயரமா ரேட்டு, நல்ல உயரமா. அஞ்சால பாருங்க மச்சான், சஞ்சய்ட்ட பாருங்க, மேல இருந்தும் வளவை காட்டுவோமே. பார்த்தா இந்த பக்கம் தென்னை மரம். இது கிட்டத்தட்ட ஒரு 4 அடி நீளத்தில் இருக்கு மச்சான், 4.5 அடி நீளத்தில் இருக்கு சன்செட். அதே மாதிரி பின்னாலேயும் இருக்கு பாருங்க, பின்னால ஃபுல்லா கட்டி விட்டுருக்காங்களாம். எப்படி இருக்கு வளவு? அதான் வளவு மச்சான். மச்சான் மேலே போய் பார்ப்போம். இந்த பக்கம் பெரிய வீடா பாருங்க, மேலுக்கு கட்டுவாங்களா, அண்ணன் முடியல போல. சரி பாருங்க, மட்டை தொங்குதான் மேலே. அத்தி கம்பிரிக்கான். சரி மச்சான், அஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க மச்சான், ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கு, ஃபுல்லாக ஓப்பன் போட்டிருக்காங்க. வளைச்சி பாருங்க, இதில் ரோட்டு ஃபுல்லாக, சரியா? இது நீங்கள் கட்டி எடுக்கிற ஆள் எடுக்கலாம், ஃபுல்லாக எடுக்கிற ஆளும் எடுக்கலாம், கடை கடையாக எடுக்கிற ஆளும் எடுக்கலாம். ஃபுல்லாக 60க்கு 60, சரியா மச்சான்? நீளத்தில் 60, அகலத்துலேயும் 60.
எடுக்கலாம். அது சன்செட் அந்த தொங்கல் வரையும் 60, இது இந்த மாதிரி 60 மச்சான். மேலுக்கு ஏறி பார்ப்போம் சரியா? மேலுக்கு என்ன மாதிரி இருக்கண்டு வாங்கலாம் பார்ப்போம். இப்படி ஒரு வடியா, இப்படி ஒரு வடியா. ஐயோ ஐயோ, ரெண்டு கிளியர் ஆயிட்டு, கீழே கொண்டு மேலு கொண்டு. இப்போ ஆக மேலே வந்திருக்காம என்னவாமது கம்பி கூடாம், அதில் கம்பி கூடாம். புல் பரப்பு மச்சான், புல் பரப்பு பாருங்க, ஏரியா பாருங்க. அந்த பக்கம் போனா குருமம்பலியாம், அந்த பக்கம் போனா பற்று சந்தியாம், களுவாஞ்சிகுடியாம். சரியா? இஞ்சால வார், இஞ்சால வாங்க பாருங்க மச்சான். தென்னை மரம் பட்டு பட்டில் இருக்கான் பிளேட்டு பார்த்தீங்களா? வெட்டி ரெண்டு கிலோ நீ ஆயிடலாமா அப்படி இருக்கு மச்சான். எல்லாம் தென்னை மரம் பட்டுக்கு மேலே வந்து அடுத்ததை டொழும்புனா குருத்துக்கு மேலே போகுமா மேனே, அப்படி இருக்கு மச்சான். சரி, என்னன்னு சொன்னா மச்சான், இது வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இந்த கடை அப்படியே ஃபுல்லாக அடுக்கிறான்னு சொன்னாலும் சட்டப்படி லாபமா இருக்கிறாக்கெல்லாம் அடுக்கலாமா? சரி மச்சான், இந்த இடம் வந்து மட்டக்களப்பு மாவட்டம் எருவில் களுவாஞ்சிகுடி பட்ரூப்லேருந்து 250 மீட்டர் தான் இருக்குது இந்த கடைக்கு வாரத்துக்கு. அதே மாதிரி இஞ்சால போனால் குருமம்பள்ளி, மவளூர் அப்படியே போகலாமா? சரியா? இது வந்து மச்சான் நம்ம கூட தொடர்பு பண்ணுறாங்க. இது வந்து மச்சான் நம்ம கூட தொடர்பு கொள்கிறேன்டா நம்ம நம்பரை தாரமா. உங்களுக்கு எவ்வளோதுக்குள்ளே பேசி தரணுமோ பேசுவேன். இது எவ்வளோ உண்டு உங்கள்கிட்ட சொல்லுவேன் நான். சரியா? உங்களுக்கு செட் ஆகினா நம்ம கதைப்போமா, இல்லாட்டி ஓனரோட கதைக்கணும்னு சொன்னாலும் நானும் உங்களுக்கு நம்பரை ஒரு தாரணம். சரியா? எதுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம கதைச்சதுக்கு இளநீ ஒன்று ஆஞ்சி பார்ப்போமா, வாங்கலாம். ஏழாம் இருக்கு பொடி இளநீ ஒன்று ஆய்வோமா. என்னத்துக்கு மச்சான் தென்னை மரம் ஏறுற? இங்கே வாரு மச்சான். ஐயா, கதைச்சதுக்கு ஒரு இளநியா வார மச்சான். பார்த்து நல்ல ஒரு இடம், சட்டப்படி இடம் மச்சான். சரியா? இதுக்கு மேலே இன்னொரு கடை ஒன்று ஒழுப்பலாம். அதுக்கு மேலே ஒரு கடை ஒழுப்புறண்டாலும் உங்களோட இஷ்டம் மச்சான். காசு வேணுமா, நிறைய காசு ஆமுது. சரியா? உங்களுக்கு கோலில் சொல்கிறேன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. சரியான இடம் சொல்லி தந்தானே. ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. பாய். இளநியை குடிக்க போறேனா. பாய். வெயில் அடிக்குதான் சரியான முகத்துக்கு மேலே வாரு. சூ சிரிக்கானா பார்க்கலாம் போவோம்.